Pooja உங்களோட பொண்ணுதான், உங்களோட ரத்தம் தான்.
டிஎன்ஏ ரிப்போர்ட் இதுல என்ன எழுதிருக்குன்னா, Pooja தான் Arjun ஓட குழந்தையா. Scientific confirmation mister Ashok. It's my challenge to Ashok. நீங்க ரெண்டு பேரும் எப்படி Pooja வை என் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டீங்களோ அதே மாதிரி ஆதித்யாவையும் என் வீட்டில் கொண்டு வந்து விட போறேன்.
அம்மா, என்ன படிக்கிறீங்க?
நான் என்னோட ஹாரோஸ்கோப்ப படிச்சிட்டு இருக்கேன்.
RS book?
RS book இல்ல, ஹாரோஸ்கோப். எங்க சொல்லு பாப்போம்.
ஹாரோஸ்கோப்.
கரெக்ட். நம்ம பர்த்டேக்கும் ஸ்டார்ஸ்க்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த ஸ்டார்ஸ் எல்லாமே நாளைக்கு நடக்க போறத இன்னைக்கே சொல்லும்.
அது எப்படி சொல்லும்?
சொல்லி இருக்கே, சொன்னது மாதிரி நடந்தும் இருக்கு. உன்னோட Priya அம்மாவோட ஹாரோஸ்கோப்ப ஒரு நாள் பார்த்தேன். அதுல வந்து அன்னைக்கு Priya வுக்கு ஒரு குவீன் கிடைக்க போறா அப்படின்னு வந்துச்சு.
அப்படியா?
அப்படிதான்.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
அன்னைக்குதான் Priya உன்னை ரோட்ல பாத்திருக்கா. நீ கூட சின்சான் அந்த நாய்க்குட்டி கூட இருந்தியே. இப்ப புரிஞ்சுதா? ஹாரோஸ்கோப் சொன்ன மாதிரியே Priya வுக்கு இந்த அழகு குட்டி கிடைச்சிட்டா.
எனக்கும் என் Priya அம்மா கிடைச்சிட்டாங்க.
முடிச்சலும்.
ஹாய் Pooja.
ஹாய் சித்தி.
வள்ளியம்மை சேச்சி எங்க?
உள்ள இருக்கா.
ஓ சேச்சி.
ஓய்
ஹாய் சேச்சி. என்ன சேச்சி இப்படி பண்ணிட்ட? நம்ம ஃபேமிலிய தலை குனிய வச்சுட்டப்போ.
ஏன் என்னாச்சு?
உண்மையை சொல்லு, காம்படிஷன்ல நீ தானே மாமாக்காக வேணும்னு விட்டு கொடுத்த. மாமா உன்ன தோத்தாங்குழி தோத்தாங்குழின்னு சொல்லியே வெறுப்பேத்திருப்பாரு. கடைசியா உன்னையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்தாச்சு.
எப்ப பார்த்தாலும் இந்த காம்படிஷன் பத்தின பேச்சு தானே உனக்கு? உன் வேலையை பத்தி உனக்கு யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைல்ல. இங்க வா உட்காரு, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
கேளு.
உனக்கும் ஜெய்க்கும் நடுவுல கொஞ்ச நாளா என்ன போயிட்டு இருக்கு?
சேச்சி, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்ல.
ஏய் ரிலாக்ஸ், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுற? எனக்கெல்லாம் தெரியும்.
இங்க பாரு வைஷு, எனக்கும் ஜெய முதல்ல பிடிக்கல. நானும் அவனை தப்பா தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பெல்லாம் அவனோட பிஹேவியரை பார்க்கும்போது அவன் தப்பானவனா இருப்பான்னு எனக்கு தோணல வைஷு. வைஷு, அவன் இன்னும் கூட உன்னை love பண்றான்டி. அவன் உனக்காக என்ன வேணாலும் செய்வான். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
அதில்ல சேச்சி.
எனக்கு புரியுது வைஷு, நாம தானே உன்னை வேணான்னு ரிஜெக்ட் பண்ணோம். மறுபடியும் எப்படின்னு யோசிக்கிற இல்ல? இந்த பாரு, அன்னைக்கு சிச்சுவேஷன் அப்படி அவனை தப்பா நினைக்க வச்சிருச்சு. அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே நாம தானே அதை ஒத்துக்கிட்டு சரி செஞ்சாகணும். இங்க பாரு, அவன் உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கான் தெரியுமா? There's so much of love and respect. உன்னோட ஒரு சிரிப்புக்காக அவன் என்ன வேணாலும் செய்வான். நீ என்ன சொன்னாலும் கேக்குறான். பார்த்தல? This is love Vaishu. இங்க பாரு, உன் கையை விட்டு போன காதல் உன்னை தேடி திரும்ப வந்திருக்கு. You so lucky. இந்த சான்ஸை நீ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் எனக்கு தோணுது. நீ நல்லா யோசிச்சு பாரு.
சேச்சி, நான் ரொம்ப நல்லா யோசிச்சுட்டேன். ஆனா எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி தான் எனக்கு தோணுது. மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சத்தியமா என்னால அதை தாங்க முடியாது. அதுக்கு நாங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதே பெட்டர்னு தான் தோணுது.
உன்னால அவனை ஃப்ரெண்டா மட்டும் நினைக்க முடியுமா?
நீ ஏன் அப்படி நினைக்கிற? நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான். ஏய், இங்க பாரு, அப்படி ஏதாவது ஒண்ணுனா நான் உன்கிட்ட தான் முதல்ல சொல்லுவேன். ஓகே?
கண்டிப்பா
கண்டிப்பா.
சரி, ஓகே, கூல்.
ஆ சேச்சி, நாளைக்கு என்ன நாள் ஞாபகம் இருக்கா?
என்ன?
மறந்துட்டியா? நல்லா யோசி.
ஓ my God, அப்பா அம்மாவோட வெட்டிங் ஆனிவர்சரி எப்படி மறந்துட்டேன் பாரு. Thank you so much for reminding. சரி வா, அம்மா கிட்ட போய் செலிப்ரேஷனுக்கு என்ன பிளான் கேட்கலாம்.
இரு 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 இரு, நான் ஒரு சூப்பர் ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன?
நம்ம ஒரு பிளான் பண்ணலாம்.
அப்பா அம்மா கிட்டயா?
ஆ
என்ன?
இன்னைக்கு ராத்திரி 12 மணி அடிச்சதும் மஞ்சுக்கு நான் ஆனிவர்சரி கிஃப்ட் கொடுக்க போறேன். அவ ரொம்ப சந்தோஷப்படுவா. She'll be so happy. Hi.
மாமா கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல மாப்பிள்ள, பரவாயில்ல மாப்பிள்ள, it's okay.
நான் எடுத்துக்கிறேன், கொடுங்க மாமா. என்னது, என்ன மறைக்கிறீங்க?
இல்லை மாப்பிள்ளை, அது வந்து
என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? சரி விட்டுருங்க.
அப்படின்னு இல்லை மாப்பிள்ளை, அப்படி ஒன்றும் இல்லை. அது உங்க அத்தைக்கு ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு.
அத்தைக்கு கிஃப்டா?
ஆமாம் மாப்பிள்ளை, என்னோட ஐ மீன் எங்களோட ஆனிவர்சரி, அதனால ஒரு கொலுசும் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஓ சூப்பர் மாமா, congratulation.
Thank you thank you மாப்பிள்ளை.
எதுக்கு இப்படி வைக்கப்படுறீங்க? சோ அத்தை உங்களுக்கு வாட்ச் வாங்கி கொடுப்பாங்க.
எனக்கு எதுக்கு மாப்பிள்ளை வாட்செல்லாம்? அவகிட்ட இருந்து நான் என்னத்தை எதிர்பார்க்க போறேன்? அவளே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் இல்ல?
இல்ல மாமா, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. இங்கதான் நம்ம ஆம்பளைங்க டொப்புன்னு விழுந்துருவோம்.
ம்
நம்ம பாசத்துல இன்னைக்கு ஒய்ஃபுங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுப்போம், பாசத்தை காட்டுவோம். ஆனா ஒய்ஃபுங்க அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிறாங்க. இப்போ உங்களையே எடுத்துக்கோங்களேன், நீங்க அத்தைக்கு கொலுசு வாங்கிட்டு வந்தீங்க இல்ல?
ம்
ஆனா அத்தை உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்களா? இல்ல, வாங்கிட்டு வரல. இல்ல? நீங்க ஒண்ணு கொடுத்தா அவங்க ஒண்ணு கொடுக்கணும். அப்போதான் பரஸ்பரம் அன்பா இருக்கிறதா அர்த்தம் இல்ல?
ஏதாவது கொடுக்கணும் தான். என்னத்தை கொடுக்கறது? ஆஹா, அனு வீட்டுக்கு போனப்போ அனு எனக்கு புது ரெசிபி ஒண்ணு கத்து கொடுத்தா. இன்னைக்கு அது செஞ்சு கொடுத்து உன்னியேட்டனை அசத்துற வேண்டியதா. இதுதான் ஏன் உன்னியேட்டனுக்கு நான் கொடுக்க போற ஆனிவர்சரி கிஃப்ட். உன்னியேட்டன் நான் பாயசம் பண்ணி கொண்டு வருவேன்னு நினைப்பாரு. நான் புது ரெசிபியோட கொண்டு போய் நிக்க போறேன்.
வாவ், சூப்பர் ஐடியாமா.
இல்ல
ஆனா நீ யோசிக்கிற மாதிரி அப்பாவும் உனக்கு கிஃப்ட் கொடுக்க யோசிப்பாரா?
ஐயே, உன்னியேட்டன் எனக்கு எல்லா வருஷமும் முல்லைப்பூ தருவாரு.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க மாமா, ஒவ்வொரு வருஷமும் யார் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணுவாங்க?
நான் தான். இல்ல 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 இல்ல, அவதான்.
சொல்லுங்க,
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் தான்.
கரெக்டா சொல்லுங்க மாமா, நீங்களா அவங்களா?
எனக்கு ஞாபகம் இல்லை.
<laughs> எனக்கு தெரியும், நான் சொல்லவா? உங்களை பார்த்தா நீங்க தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ற ஆள் மாதிரி தெரியுது. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா பொண்டாட்டிகளும் தான் புருஷன் ஒரு டம்மி பீஸ் தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அதனால புருஷனே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணட்டுமேன்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்களே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணலாம்ல, பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஈகோ ஹர்ட் ஆயிடும்.
அவரு விஷ் பண்ண என்ன, நான் பண்ண என்ன, இதுல எந்த அண்டு மோள?
என்னம்மா லூசு மாதிரி பேசுற? எவ்வளவோ இருக்கு. வீட்ல இருக்க அத்தனை வேலையும் நீ தானே பாக்குற. அட்லீஸ்ட் அவர் உனக்கு விஷாச்சு பண்ணணும்ல. இதுல என்ன ஈகோ? குறைஞ்சு போயிடுவாரா?
சொன்னா புரிஞ்சுக்கோங்க மாமா. இத்தனை வருஷத்துல நீங்க தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணிருக்கீங்க. ஒரு தடவையாவது நாம பண்ணுவோமேன்னு அத்தை விஷ் பண்ணிருக்காங்களா? பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? புருஷன் நெத்தியில ஒரு பெரிய போர்டு எழுதி வச்சிருக்கு. அந்த போர்டுல என்ன எழுதிருக்கும் தெரியுமா? இழிச்ச வாங்க. படிக்க தெரியாத பொம்பளைங்க கூட அந்த போர்டை தெளிவா படிச்சிருவாங்க. வைஃப் மேல எல்லாருமே அன்பா தான் இருப்போம். செய்ய வேண்டியதெல்லாம் மனசார செய்வோம். ஒரு குறையும் இருக்காது. பொருள்ல மட்டும் இல்ல, அன்பு காட்டுறதுலயும் ஆம்பளைங்க ஒரு படி மேலதான். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த அன்பு ரெண்டு பக்கமும் இருக்கா இல்ல ஒன் வே டிராபிக்கா? நீங்களே சொல்லுங்க. ஒரு சைடு மட்டும் இருந்தா அதுக்கு பேர் அன்பு இல்ல மாமா. வருஷ வருஷம் நீங்களே விஷ் பண்ணுவீங்க, நீங்களே கிஃப்ட் கொடுப்பீங்க. இதெல்லாம் என்ன மாமா? I mean it has to be a two way street இல்ல?
இல்ல மாப்பிள்ள, இல்ல நீங்க சொல்றது சரிதான்.
நான் சரியா தான் சொல்றேன் மாமா. சரி, இந்த வருஷம் நம்ம ஒண்ணு பண்ணுவோம். அத்தைக்கு ஒரு டெஸ்ட் வைப்போம். இந்த தடவை முதல்ல நீங்க விஷ் பண்ணாதீங்க, அவங்களா வந்து உங்களுக்கு விஷ் பண்ணுவாங்களா இல்லையான்னு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே,
புரிஞ்சுதாமா? ஓகேவா சொல்லு. என் மேல அப்ப உனக்கு நம்பிக்கை இல்ல. உன் மேல அப்பா உண்மையிலே எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்னு இன்னைக்கு தெரிஞ்சிரும். இதுதான் ரைட் டைம். இதுக்கப்புறமும் ஒரு முழம் முல்லைப்பூவை பார்த்த உடனே மயங்கிடாத. நீயும் அப்பா மாதிரியே உஷாரா இருக்கணும். ஓகேவா சொல்லு. ஐயா
சரி மாப்பிள்ள, நானும் இந்த வாட்டி மஞ்சு விஷ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்றேன். மஞ்சுவுக்கு உண்மையிலேயே என் மேல அன்பு இருக்கா இல்லையான்னு இன்னைக்கு பார்த்துருவோம்.
வெரி குட் மாமா, கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னைக்கு உங்களோட புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது.
ஓகே ஓகே, Thank you மாப்பிள்ள.
You most welcome.
Thank you very much.
பாத்துருவோம்.
രതിസുഖസാരമായി ദേവി നിന്മൈ വാർത്തോരാ ദൈവം കലാകാരൻ കലാകാരൻ പ്രിയെ നിൻ പ്രേമമെന്നിൽ ചേർത്തൊരാ ദൈവം കലാകാരൻ. രതിസുഖസാരമായി ദേവി നിന്മൈ വാർത്തൊരാ ദൈവം കലാകാരൻ കലാകാരൻ പ്രിയെ നിൻ പ്രേമമെന്നിൽ ചേർത്തൊരാ ദൈവം കലാകാരൻ.
என்ன இது வரைக்கும் உன்னியாட்ட எனக்கு விஷ் பண்ணவே இல்ல, மறந்துட்டாரோ? எந்த ரியாக்ஷனும் இல்லாம உட்காந்துட்டு இருக்காரு. ஏன் உன்னியாட்ட எப்படி ஆனிவர்சரி மறக்கும்? அதுக்கு சான்ஸே இல்ல.
மஞ்சு,
எந்த உன்னியாட்டா?
ம் ம் முல்லைப்பூ. Happy anniversary. ஆ ஆ ஆ ஆ ஆ.
நல்லா இருக்கும். Happy anniversary.
ஒண்ணுமே சொல்லல. என்ன இது? இது வரைக்கும் உன்னிட்ட விஷ் பண்ணல. மறந்துருச்சா? இத்தனை வருஷத்துல ஒரு தடவை கூட மறந்ததே இல்லையே. இன்னைக்கு என்னாச்சு அவருக்கு? ஈவினிங்ல இருந்து உன்னியட்டனோட நடவடிக்கையே சரியில்லை.
என்னாச்சு இவளுக்கு? ஒன்னும் பேசாம உட்காந்துட்டு இருக்கா. ஒருவேளை மாப்பிள்ளை சொன்னது கரெக்டா இருக்குமோ? நம்மளை இழிச்ச வாயின்னு நினைச்சிட்டு இருக்கா. ஏமாந்துடக்கூடாது, பார்த்துடுவோம்.
புக்கு பெரிய புக்கு, பொண்டாட்டியோட புக்கு பெருசா போச்சு. கட்டின பொண்டாட்டிய கட்டின நாளும் ஞாபகம் இல்ல. இவரெல்லாம் என்ன புருஷன்? ஒருவேளை ஞாபகப்படுத்தி பார்க்கலாமோ? உன்னியட்டா மணி 12 ஆயி.
அதுக்கு என்ன இப்ப?
உன்னியட்டா எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, வாங்க தூங்க போலாம்.
சிஜோ, மொத்த பிளானும் கெட்டு போச்சே. இப்படியே இருந்தா எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷ் பண்ணிக்கிறது?
உன்னியட்டா தூக்கம் வருதுன்னு சொல்றேன்ல, வாங்க.
தூக்கம் வந்து எழுந்துச்சு போய் தூங்க வேண்டியதானே. மஞ்சு,
உன்னியட்டா சொல்ல வருது. എന്താ വേഗം പറയൂ, എനിക്ക് ഉറക്കം വരുന്നു.
பாத்தியா, மாப்பிள்ள சொன்னது கரெக்டு தான். இங்க ஒரு திமிரு. நான் மட்டும் எதுக்கு இறங்கி போனோம்? இவளுக்கு திமிரு குறைச்சி ஏறி போச்சு. நோ ஒன் வே டிராஃபிக். பார்த்துடுறேன். உன்னியா கொக்கா.
Priya கரெக்டா தான் சொல்லியிருக்கா. மொத்த வேலையை பார்த்துட்டு நாம போய் விஷ் பண்ணணுமா? ரொம்ப தான் திமிரு. நாம எதுக்கு பண்ணணும்?
இந்த தடவை எந்த சீப்பான விளையாட்டும் விளையாட போறதில்ல, மரண அடி கொடுக்க போறேன். நான் செய்ய போற அடுத்த விஷயத்துல அந்த Arjun மொத்தமா காலி ஆயிடுவான். வந்தனா, வந்தனா நில்லு. என்னாச்சு வந்தனா? இப்ப எங்க போற?
மரியாதையா போயிடு. ஏதாவது பேசுன
சொன்னா கேளு வந்தனா.
போதும் அசோக். நான் second marriage பண்ணிக்கணும்னு நினைச்சது உண்மைதான். அது உன் மேல இருக்கிற love ல. அதுக்காக என்ன ஏதோ தேர்ட் ரேட்டட் பொண்ணு மாதிரி ஆக்கிட்டல.
வந்தனா, தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு வந்தனா.
ப்ளீஸ் கைய விடு அசோக். அவங்க என்ன எவ்வளவு அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்க. உன் ஃப்ரெண்ட் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கால, அதையும் டிவில டெலிகாஸ்ட் பண்ண சொல்லு.
ஐயோ வந்தனா, அப்படிலாம் ஒன்னும் ஆகாது. Vandana please, I'm sorry. அவங்க வந்து பேசுனதுல உனக்கு மட்டும் தான் அவமானம்னு நினைக்கிறியா? எனக்கும் தான்.
உனக்கு என்ன அவமானம்? உனக்கு தான் எதுவுமே இல்லையே. நீ எல்லாத்தையும் தொடச்சிட்டு போய்கிட்டே இருப்ப. அசிங்கம்லாம் யாருக்கு? எனக்கு தானே. Pooja உன் பொண்ணுன்னு கேவலமா ஒரு பொய்ய சொன்ன. அவன் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி ரிப்போர்ட்டை காமிச்சு உன் மூஞ்சில கரிய பூசிட்டான். நீ எதையுமே அவமானமா எடுத்துக்க மாட்ட. என்னால அப்படி இருக்க முடியாது. நான் அவங்க முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு நினைச்சேன். நீ வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்ட. உனக்கு என்ன பத்தி எந்த கவலையுமே இல்ல. அர்ஜுன உனக்கு தோக்கடிக்கணும், அதுதான் உனக்கு முக்கியமா போச்சு. Arjun Arjun Arjun, எப்ப பார்த்தாலும் அவனை அசிங்கப்படுத்தணும் தான் நினைக்கிறேன். பெரிய பெரிய பிளான் போடுறேன். ஜெயிச்சு தொலைச்சா கூட பரவாயில்ல, எல்லாத்துலயும் தோத்துட்டு வந்து நிக்கிறேன். ஆனா கேவலப்படுறது நான் தானே.
Okay Vandana, please calm down.
என்ன காம் டவுன்? ஏற்கனவே என் பொண்ணை நீ தான் வீட்டுல கொண்டு வந்து விடுவேன்னு அவன் சவால் விட்டான். அதே மாதிரி நடத்தியும் காமிச்சிட்டான். அதே மாதிரி ஆதித்யாவையும் கொண்டு போய் விட போறோம், அப்படிதானே? சவால் விட்டு சவால் விட்டு என்னத்த சாதிச்ச? அர்ஜுன 2-3 நாளைக்கு கன்ஃபியூஸ் பண்ண முடிஞ்சது, அவ்வளவுதான். ஆனா Arjun எதுக்குமே பயப்படுறதே இல்ல. பாத்தல, வீட்டுக்கே வந்து நம்மள மிரட்டிட்டு போறான்.
Vandana, don't cry please.
எல்லாரும் என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்க, என்னால தாங்கிக்கவே முடியல.
எனக்கு புரியுது வந்தனா, நான் தான் இருக்கேன்ல, எல்லாம் சரியா போயிடும். உன்னை அவமானப்படுத்தின அந்த அர்ஜுனை ஒரு நாள் உன் முன்னாடி அவனை வருத்தப்பட வைக்கிறேன்.
இப்படி பேசி பேசிதான் இந்த நிலைமையில இருக்கும். இதுக்கப்புறம் என்னால சண்டை எல்லாம் போட முடியாது.
சண்டை போட்டுதான் ஆகணும். இந்த தடவை எந்த சீப்பான விளையாட்டும் விளையாட போறதுல மரண அடி கொடுக்க போறேன். நான் செய்ய போற அடுத்த விஷயத்துல அந்த Arjun மொத்தமா காலி ஆயிடுவான். உன் மேல ப்ராமிஸ். அழாத.
ஆனா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்க பேசிட்டு இருந்தது உங்க மருமகளோட தங்கச்சி கிட்ட. ஆனா இப்போ she is my wife.